வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உரத்தை தட்டுப்பாடின்றி வழங்க தீர்மானம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. கச்சத்தீவுக்கான ஒரு வழி போக்குவரத்து கட்டணம் யாழ் மாவட்ட பதில் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வழமைக்கு திரும்பியது சிவகங்கை கப்பல் சேவை. இஸ்ரேலின் புதிய இராணுவ தளபதியாக எல் சாமுவேல் பதவியேற்பு. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் சிறுபோகத்தின் போது பயிர்ச்செய்கைகளை ஆரம்பிப்பதற்காக வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்திற்கான அவசியமான உர விநியோகம் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். சிறுபோக நெற்பயிர்ச்செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் ஆராயப்பட்டது. தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் வைத்திய சுனில் ரணசிங்க, ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க, ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, விவசாய தொழில்நுட்ப பிரிவு பணிப்பாளர் நாயகம் ஆர் டி சித்தநாயக்க, விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு மற்றும் நிதி அமைச்சு என்பவற்றின் சிரேஷ்ட அதிகாரிகள், தனியார் துறை பசலை விநியோக நிறுவன பிரதிநிதிகள் ஆகியோர் பங்கேற்றனர். வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R R M L A Ratnayake தெரிவித்துள்ளார். வேட்பு மனுக்கள் கோருவதோடு தேர்தல் திகதியும் அறிவிக்கப்படும் என்று சில கட்சிகள் தெரிவித்திருப்பது முற்றிலும் தவறானது என்றும் தலைவர் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். தேர்தல் ஆணைக்குழு கூட்டம் நேற்று ரஜகிரியில் உள்ள தேர்தல் செயலக வளாகத்தில் நடைபெற்றது. பின்னர் ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிடும் போதே தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் கடந்த மூன்றாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் நேற்று கட்டுப்பணம் செலுத்திய அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் குறித்த அறிக்கையையும் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
எதிர்வரும் கச்சத்தீவு பெருவிழாவுக்கான ஒத்துழைப்பை சகல பக்தர்களும் வழங்க வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா தொடர்பான கலந்துரையாடல் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்த துறைசார் தரப்பினருடன் மேற்கொண்ட கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மாவட்ட பதில் செயலாளர் இதனை தெரிவித்தார். எங்களால் வழங்கப்படும் படிவத்தை பூர்த்தி செய்து கச்சத்தீவில் சமர்ப்பிப்பதன் மூலம் தமது பதிவுகளை பக்தர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதே நேரம் பேருந்து போக்குவரத்து சேவையை முன்னெடுக்க இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்து சேவையில் ஈடுபடும் தரப்பினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்போக்குவரத்து சேவைக்கான கட்டணங்களும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெடுந்தீவில் இருந்து கச்சத்தீவுக்கான ஒரு வழி போக்குவரத்து கட்டணமாக ஆயிரம் ரூபாயும், குறிகட்டுவானிலிருந்து ஒரு வழி போக்குவரத்து கட்டணமாக ஆயிரத்தி முன்னூறு ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப பயணம் செய்கின்ற படகுகள் பரிசோதனை செய்யப்பட இருக்கின்றது. உணவு, தங்குமிட வசதிகள் கடற்படையினர் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பிரதேச செயலகம், நெடுந்தீவு பிரதேச சபை ஆகியவை அந்த பணிகளில் பங்களிக்கும். ஆலய சூழல் துப்புரவு செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்குரிய வேலை திட்டங்கள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இம்முறை விசேடமாக இருபத்தி ஐந்து சாரணர்கள் கச்சத்தீவு ஆலய பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். அந்த வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. பக்தர்கள் சரியான அறிவுறுத்தல்களை பின்பற்றி கச்சத்தீவு திருவிழாவில் கலந்து கொள்வதன் மூலம் வீணான அசௌகரியங்களை தவிர்த்து கொள்ள முடியும். உத்தியோகபூர்வமாக நாங்கள் குறிகட்டுவானிலிருந்து பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான அறிவித்தலை வழங்கியிருக்கின்றோம். இருந்தாலும் சிலர் இலங்கையின் வேறு பிரதேசங்களிலிருந்து நேரடியாக வர வாய்ப்பு இருக்கின்றது. அவர்களிடம் நாம் வினயமாக கேட்டுக்கொள்வது, முறையாக அந்தந்த பகுதி படங் பங்குகள் மூலம் அறிவுறுத்தலை வழங்கி அந்த இடத்திற்கு வரும்பொழுது அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கடற்படையினரால் செய்ய முடியும். பெருந்திருவிழாவிற்கு இம்முறை இந்தியாவிலிருந்து நான்காயிரம் யாத்ரீகர்களும் இலங்கையில் நான்காயிரம் யாத்ரீகர்களும் அனுமதிக்கப்படவுள்ளதுடன் இரு நாடுகளினதும் அதிகாரிகள் மற்றும் சேவையாளர்கள் என ஆயிரம் பேருமாக மொத்தமாக ஒன்பதாயிரம் பேர் வருகை தரவுள்ளனர். அந்த வகையில் குறித்த பெருந்திருவிழா திருவிழாவிற்கு வருகை தரவுள்ள ஏற்பாட்டாளர்களால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றி எதுவித இடையூறுகளுமின்றி கலந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பலின் சேவையானது வழங்குமைக்கு திரும்பியுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் திரு சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த அனைத்து நாட்களும் இந்த கப்பல் சேவையானது இடம்பெற்று வருகின்றது. எனவே பயணிகள் W W dot size Subam dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலமாகவோ அல்லது சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு நான்கு ஏழு என்ற தொலைபேசி இலக்கங்களூடாகவோ ஆசன பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது.
முன்னாள் அரசாங்க அமைச்சர் உட்பட சில முக்கிய முன்னாள் அரசு அதிகாரிகளுடன் தொடர்புடையதாக கூறப்படும் சதி குறித்து மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் விமர்சனம் எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய சாணக்கியன், இடைநீக்கம் செய்யப்பட்ட ஜிஜிபி தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு முக்கிய முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமான வியாபார இடத்தில் நடந்த கூட்டம் குறித்து அரசாங்கத்திற்கு தெரியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது ஒரு தீவிரமான பிரச்சினை. இராணுவ புலனாய்வு முன்னாள் பணிப்பாளர் பிரிகேடியர் சூல ரத்ன சிறி கொடித்துவக்கு மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு முன்னாள் பணிப்பாளர் ஏஎஸ்பி நெவில் சில்வா ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தனர் என்று அவர் தெரிவித்திருந்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவரால் அதில் கலந்து கொள்ள முடியாததால் அவரது நெருங்கிய கூட்டாளியான இனிய பாரதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மேலும் தெரிவித்தார். இனிய பாரதி கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டலில் தங்கியிருந்தார். சுதா என்கின்ற நபரால் அவர் கூட்டத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இனிய பாரதி கொலைகள் உட்பட பல முந்தைய குற்றங்களில் ஈடுபட்டதாக அறியப்பட்ட நபர். பிள்ளையான் பற்றிய விவரங்களும் உள்ளன என்று சாணக்கியன் தெரிவித்தார். பாதாள உலக குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக தேடப்படும் பெண் சந்தேக நபரையும் இடைநீக்கம் செய்யப்பட்ட ஜிஜிபி தேசபந்து தென்னகோனையும் இன்னும் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை அரசாங்கம் எதிர்கொள்கின்றதா என்றும் எம்பி சாணக்கியன் கேள்வி எழுப்பியிருந்தார். தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டிய மீன்பிடிக்கும் நடவடிக்கையால் இலங்கை கடற்படையினரால் அவர்கள் சிறைப்பிடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருவதாக தமிழக ஊடகங்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பாம்பன் மீனவர்கள் பதினான்கு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாகவும் மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை மன்னார் தெற்கு கடற்பரப்பில் மீன்பிடித்து பிடித்ததாக கூறி இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட விசாரணைக்கு பின்னர் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட உள்ளனர். அவர்கள் பதினான்கு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் சக மீனவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான வெளிநாட்டு செய்தி. காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்தி சென்றது. இதையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் அதிரடி தாக்குதலை நடத்தியது.
இந்த போரில் காசா முனையில் நாற்பத்தி எட்டாயிரத்திற்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனிடையே இஸ்ரேல் ராணுவ தளபதியாக கொல்லப்பட்டு வந்தவர் கர்சிஸ் கிவிலி. கமாஸ் ஆயுத குழு நடத்திய பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்று கர்சி கிவிலி தனது பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் கமாசுக்கு எதிரான போர் நீடித்து வந்ததால் தொடர்ந்து அவர் பதவியில் இருந்தார். அதேவேளை மார்ச் ஐந்தாம் திகதியுடன் ராணுவ தளபதி பதவியில் இருந்து விலக்குவதாக கர்சி கிவிலி தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து புதிய ராணுவ தளபதியை தேர்ந்தெடுக்க இஸ்ரேல் அரசு ஆலோசனை மேற்கொண்டது. அதன்படி புதிய ராணுவ தளபதியாக இயல் சமீர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவ தளபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இயல் சமீர் நேற்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். பதவியேற்பு நிகழ்ச்சியில் பேசிய ராணுவ தளபதி இயல் சரீர், கமாசுக்கு எதிரான போரில் வெற்றியை உறுதி செய்வேன் எனவும் கமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தி செய்யப்பட்டுள்ள பணைய கைதிகள் அனைவரையும் மீட்பேன் எனவும் அவர் தெரிவித்திருந்தார்.
Audio Jungle.